ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இந்த வீடியோவில் சிங்கப்பூரில் இந்த கிளாஸ் த்ரீ டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பதற்கு இப்போக்கி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போது எவ்வளவு செலவாகும், அதாவது ஸ்கூல் மூலம் போனீங்க அப்படின்னா எவ்வளவு செலவாகும், ப்ரைவேட் வழியாக போனீங்க அப்படின்னா எவ்வளவு செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம் நண்பா. வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம். கிளாஸ் த்ரீ டிரைவிங் லைசன்ஸு நீங்கள் புதுசாக எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை இந்தியா லைசன்ஸை வச்சு நீங்கள் சிங்கப்பூர் டிரைவிங் லைசன்ஸுக்கு கன்வெர்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் ஸ்கூல் மூலமாக போனாலும் சரி, ப்ரைவேட் வழியாக போனாலும் சரி, நீங்கள் என்ரோல்மெண்ட் ஃபஸ்ட்டு பண்ணணும். என்ரோல்மெண்ட் அப்படின்னா நீங்கள் பதிவு பண்ணணும். அது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் என்ரோல்மெண்ட் பண்ணுறதுக்கு இப்போ நீங்கள் ஸ்கூல் மூலமாக போகிறீங்க அப்படின்னா, அதாவது சிங்கப்பூரில் உங்களுக்கே தெரியும் மூணு இடத்துல டிரைவிங் ஸ்கூல் இருக்குது. அதாவது Bukit Batok driving school, Ubi driving school, Woodlands driving school அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டிரைவிங் ஸ்கூல் வழியாக நீங்கள் போயிட்டு டிரைவிங் கிளாஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு லைசன்ஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ரோல்மெண்ட் ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டிங்க அப்படின்னா நூற்றி ஆறு வெள்ளி எண்பத்தி ரெண்டு சென்ட்லேருந்து நூற்றி எண்பத்தெட்டு வெள்ளி இருபத்தி நாலு சென்ட் வரைக்கும் ஆகும். இதோட வேலிடிட்டி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன் இயர் வரைக்கும். ஒன் இயருக்குள்ளே நீங்கள் லைசன்ஸ் எடுத்துடணும். ஒன் இயருக்கு மேலே ஆச்சு அப்படின்னா மறுபடியும் நீங்கள் என்ரோல்மெண்ட் பண்ணணும். அதுக்கு நீங்கள் தனியாக ஃபீஸ் கட்டணும். ஆறு மாதம் வேலிடிட்டி கொடுப்பாங்க மறுபடியும் நீங்கள் ஃபீஸ் கட்டினீங்கன்னா. அதுவே இப்போ நீங்கள் ப்ரைவேட் வழியாக போயிட்டு கோச்சிங் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ரோல்மெண்ட் ஃபீஸ் வந்து எண்பது டாலர்லேருந்து தொண்ணூறு டாலர் வரைக்கும் வரும். அடுத்ததாக நீங்கள் வந்து தியரி லெசன்ஸ் சொல்லிட்டு நீங்கள் வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும். அது வந்து இப்போ நீங்கள் டிரைவிங் ஸ்கூல் வழியாக போனீங்க அப்படின்னா, அதாவது பேசிக் தியரி, ஃபைனல் தியரி, இந்த டெஸ்ட்டெல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் தியரி லெசன்ஸ் எடுப்பாங்க. அந்த தியரி லெசன்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்கும். அது நீங்கள் ஸ்கூல் மூலமாக போகும்போது மட்டும்தான் கட்டணும். ப்ரைவேட் வழியாக போனீங்க அப்படின்னா நீங்கள் கட்ட வேண்டியதில்லை. ஏன்னா நீங்கள் ப்ரைவேட் வழியாக போகும்போது நீங்களே தான் அந்த பேசிக் தியரி டெஸ்ட்டுக்கும் ஃபைனல் தியரி டெஸ்ட்டுக்கும் படித்து நீங்கள் வந்து அந்த டெஸ்ட்டு மட்டும் நீங்கள் போய்ட்டு ஸ்கூலில் எழுத வேண்டியது இருக்கும். ஸோ ஆகையால் இந்த தியரி லெசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸு ஸ்கூல் மூலம் போனீங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு டாலரு நாற்பத்தி எட்டு சென்ட் வரைக்கும் நீங்கள் வந்து கட்ட வேண்டியது இருக்கும். அடுத்ததாக நீங்கள் வந்து ப்ராக்டிக்கல் லெசன்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டணும். அது நீங்கள் ஸ்கூல் மூலமாக போனாலும் சரி, இல்லை ப்ரைவேட் இன்ஸ்ட்ரக்டர் மூலம் ஃபாலோ பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து கட்ட வேண்டியது இருக்கும். அந்தந்த ஸ்கூலை பொறுத்து போகக்கூடிய ப்ரைவேட் இன்ஸ்ட்ரக்டரை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் கொஞ்சம் மாறுபடும். ஸோ இது வந்து தோராயமாக நான் எவ்வளோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதாவது இப்போ நீங்கள் ப்ராக்டிக்கல் லெசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்கூல் மூலம் போகிறீங்க, அதாவது சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய அந்த மூணு டிரைவிங் ஸ்கூல் வழியாக ஏதோ ஒரு டிரைவிங் ஸ்கூல் வழியாக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு டாலரு எண்பது சென்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு டாலரு எழுபத்தி அஞ்சு சென்ட் வரைக்கும் நீங்கள் வந்து கட்ட வேண்டியது இருக்கும். இது மொத்த லெசன்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சு லெசன்ஸ், அதாவது ஒரு லெசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் மினிட்ஸ், அதாவது நூறு நிமிடங்கள் அது வரைக்கும் சொல்லிக் கொடுப்பாங்க. இது நீங்கள் ஸ்கூல் மூலமாக போகும்போது. நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கூல் மூலமாக போகிறீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் லெசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் போக வேண்டியது இருக்கும். ஒவ்வொரு ஸ்கூலில் இருபத்தி அஞ்சுக்கு மேலே கூட நீங்கள் போக வேண்டியது இருக்கும். ஸோ ஒரு லெசன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோதுன்னு ஃபீஸ் இருக்குது. ஸோ இப்போ நான் இங்கே வந்து நீங்கள் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் லெசன்ஸ் போகிறீங்க அப்படின்னா அப்போ தான் வந்து இந்த பேமெண்ட் சொன்னேன். அதாவது ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு டாலர் எண்பது சென்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு டாலர் எழுபத்தி அஞ்சு சென்ட் வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். இதுவே நீங்கள் அதிகமாக இருபத்தஞ்சுக்கு மேலே நீங்கள் வந்து லெசன்ஸ் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை விட அதிகமாகும். இதுவே இப்போ நீங்கள் ப்ரைவேட் வழியாக போகிறீங்க, அதாவது ப்ரைவேட் இன்ஸ்ட்ரக்டர் மூலம் ஃபாலோ பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் லெசன்ஸை பொறுத்தளவில் ஆயிரத்தி நூற்றி நாற்பது டாலர்லேருந்து ஆயிரத்தி எட்நூறு டாலர் வரைக்கும் ஆகும். ப்ரைவேட் செக்டரை பொறுத்தளவு நீங்கள் வந்து தேர்ட்டி ஹவர்ஸ் வந்து லெசன்ஸ் வந்து நீங்கள் போக வேண்டியது இருக்கும். அடுத்ததாக நீங்கள் basic theory test, final theory test அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணணும். அப்போ தான் அந்த டெஸ்ட்டு எழுத முடியும். ஸோ நீங்கள் ப்ரைவேட் வழியாக போனாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து எந்த ஒரு ஸ்கூல் மூலமாக போனாலும் சரி, பேசிக் தியரி டெஸ்ட்டுக்கும் நீங்கள் வந்து ஆறு வெள்ளி ஐம்பது டாலர் கட்டணும். அதே மாதிரி நீங்கள் ப்ரைவேட் வழியாக போகும்போதும் ஆறு வெள்ளி ஐம்பது டாலர் கட்டணும். அதே மாதிரி தான் இந்த ஃபைனல் தியரி டெஸ்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்கூல் மூலமாக போனாலும் ப்ரைவேட் வழியாக போனாலும் ஆறு டாலர் ஐம்பது சென்ட் கட்டணும். அடுத்ததாக நீங்கள் ப்ராக்டிக்கல் டிரைவிங் டெஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணணும். அது நீங்கள் ஸ்கூல் மூலமாக போனாலும் சரி, இல்லை ப்ரைவேட் வழியாக போனாலும் சரி, முப்பத்தி மூணு டாலர் வந்து பார்த்திங்கன்னா கட்ட வேண்டியது இருக்கும். முப்பத்தி மூணு டாலர்னால் தனியாக கிடையாது, அது கூடவே வந்து இந்த பேமெண்ட்டும் சேரும். ஏதுன்னு கேட்டிங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த வெஹிக்கிள், அதாவது நீங்கள் வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டும் போது யூஸ் பண்ணக்கூடிய அந்த வண்டி இருக்குங்க இல்லையா, அதுக்கு ஒரு ரெண்டல் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது நீங்கள் ஸ்கூல் மூலமாக போகும்போது இரநூத்தி முப்பத்தி ஒம்பது டாலர் எண்பது சென்ட்லேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு டாலர் முப்பத்தி ஒம்பது சென்ட் வரைக்கும் கட்ட வேண்டியது இருக்கும். இதே நீங்கள் ப்ரைவேட் வழியாக போகும்போது இரநூத்தி பதினாறு வெள்ளிலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு டாலரு அறுபத்தி எட்டு சென்ட் வரைக்கும் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ப்ராக்டிக்கல் டிரைவிங் டெஸ்ட்டும் போது நீங்கள் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் வாங்குறதுக்கும் ஃபீஸ் கட்டணும். அது நீங்கள் ஸ்கூல் மூலமாக போனாலும் சரி, இல்லை ப்ரைவேட் வழியாக போனாலும் சரி, நீங்கள் வந்து ஐம்பது டாலர் கட்ட வேண்டியது இருக்கும். ஸோ ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி வந்து சிங்கப்பூரில் எந்த ஒரு டிரைவிங் ஸ்கூலில் நீங்கள் கிளாஸ் த்ரீ டிரைவிங் லைசன்ஸ் வாங்குறதா இருந்தாலும், இல்லை நீங்கள் ப்ரைவேட் இன்ஸ்ட்ரக்டர் மூலம் ஃபாலோ பண்ணி கோச்சிங்லாம் எடுத்து நீங்கள் போய்ட்டு ஸ்கூலில் டிரைவிங் லைசன்ஸ் வாங்க போகிறதா இருந்தாலும் எஸ்டிமேட்டட் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு, அதாவது தோராயமாக நீங்கள் எவ்வளவு கட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஸ்கூல் மூலமாக போகும்போது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு டாலரு தொண்ணூறு சென்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது டாலரு எண்பத்தி ஆறு சென்ட் வரைக்கும் நீங்கள் வந்து கட்ட வேண்டியது இருக்கும். இதே நீங்கள் ஸ்கூல் மூலமாக இல்லாமல் ப்ரைவேட் வழியாக கோச்சிங் போயிட்டு நீங்கள் ஸ்கூல் மூலமாக லைசன்ஸ் எடுக்கும்போது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு டாலர்லேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டு டாலரு அறுபத்தி எட்டு சென்ட் வரைக்கும் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த பேமெண்ட் வந்து நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டுக்கு தான், அதாவது முதல் தடவையாக நீங்கள் முயற்சி பண்ணும்போது தான். இதே நீங்கள் ப்ராக்டிக்கல் மெயின் டெஸ்ட்டு வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க, மறுபடியும் நீங்கள் வந்து ப்ராக்டிக்கல் மெயின் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேமெண்ட் இன்னும் இன்க்ரீஸாக தான் போயிட்டுருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ ப்ராக்டிக்கல் லெசன்ஸ் போகிறீங்க, எந்தெந்த லெசன்ஸ் வேணுமோ போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அதுக்கான வந்து உங்களுக்கு பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகி போயின்னு இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு என்ரோல்மெண்ட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோலாம் போட்டிருக்கேன், அதை போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஓகே நண்பா, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். மேலும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பா. பாய் நண்பா.